நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஏசாயா இருபத்தி ஐந்து ஆறிலிருந்து ஒன்பது முடிய. படைகளின் ஆண்டவர் இந்த மலையில் மக்களினங்கள் அனைவருக்கும் சிறந்ததொரு விருந்தை ஏற்பாடு செய்வார். அதில் சுவைமிக்க பண்டங்களும் பழரச பானமும் கொழுப்பான இறைச்சி துண்டுகளும் வடிகட்டி பக்குவப்படுத்திய திராட்சை ரசமும் பரிமாறப்படும். மக்களினங்கள் அனைவரின் முகத்தை மூடியுள்ள முக்காட்டை இந்த மலையில் அவர் அகற்றி விடுவார். பிற இனத்தார் அனைவரின் துன்பத்துயிலை தூக்கி எறிவார். என்றுமே இல்லாதவாறு சாவை ஒழித்து விடுவார். என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். தம் மக்களுக்கு ஏற்பட்ட நிந்தையை இம்மண்ணுலகில் அகற்றி விடுவார். ஏனெனில் ஆண்டவரே இதை உரைத்தார். அந்நாளில் அவர்கள் சொல்வார்கள், இவரே நம் கடவுள், இவருக்கென்றே நாம் காத்திருந்தோம், இவர் நம்மை விடுவிப்பார். இவரே ஆண்டவர், இவருக்காகவே நாம் காத்திருந்தோம். இவர் தரும் மீட்பில் நாம் மகிழ்ந்து அக்களிப்போம். சிந்தனை. ஆண்டவர் மக்களினங்கள் அனைவருக்கும் சீயோன் மலையில் விருந்தொன்று ஏற்பாடு செய்வார். இந்த விருந்து ஆண்டவரை அரசராக, கடவுளாக ஏற்றுக்கொள்பவர்களுக்காக நடக்கும் விருந்து. அவருடைய ஆட்சியை ஏற்றுக்கொள்பவர்கள் மகிழ்ந்து அக்களிப்பார்கள், அவருடைய மீட்பை கண்டு கொள்வார்கள். எனவே நம் ஆண்டவரில் அகமகிழ்வோம். அவரோடு நாம் ஒன்றித்து பயணிப்போம். அவர் மீது முழு நம்பிக்கை வைத்து நாம் செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.